சாப்டர் 1. கர்ண பிசாசினி. யார் இந்த கர்ண பிசாசினி? கர்ணா என்றால் காது மற்றும் பிசாசினி என்றால் அவள் பிசாசு. இந்த தேவதை காளி தேவியின் காலடியில் காணப்படுகிறது. பின்வரும் அத்தியாயங்களில் ஒன்றில் அவள் தெய்வமா அல்லது பெண் பேயா என்று பார்ப்போம். இப்போதைக்கு அதை அழைப்பதற்கு பின்பற்ற வேண்டிய நடைமுறையை பார்ப்போம். இந்த தெய்வத்தை ஏன் அழைக்க வேண்டும்? எந்த நோக்கத்திற்காக? அதன் அமானுஷ்ய சக்தியின் காரணமாக, குறிப்பாக தெளிவுத்திறன் துறையில் இது பெரும்பாலும் மந்திரவாதிகள், தெளிவானவர்கள் மற்றும் பிறரால் விரும்பப்படுகிறது. இந்த தேவியுடன் பணிபுரிபவர்கள் சிறப்பு திறன்களையும் ஆன்மீக சக்திகளையும் வளர்த்துக் கொள்ளலாம். இந்த தேவியின் சாதனாவை பயிற்சி செய்ய சரியான முறையை பின்பற்றுவது அவசியம். சாதனா என்றால் ஆன்மீக பயிற்சி. சில பயிற்சியாளர்கள் கர்ண பிசாசினி தெய்வம் காளியின் வியர்வை துளியில் உருவானது என்று கூறுகிறார்கள். ஆனால் இது ஒரு தவறான நம்பிக்கை. நான் தனிப்பட்ட முறையில் அன்னை கர்ணா பிசாசினியிடம் இப்படி பயிற்சி பெற்றிருக்கிறாயா என்று கேட்டேன். அவள் பதிலளித்தாள், அது உண்மையல்ல. நான் காட்டேரியைப் போலவே காளி தேவியின் அவதாரம். காட்டேரி ஒரு பேய். அம்மா கர்ண பிசாசினியின் சித்தியை நான் எப்படி செய்தேன் என்பதையும் சாதனாவிற்கு முன் கடைப்பிடிக்க வேண்டிய விதிகளையும் இந்த பகுதியில் பார்ப்போம். சித்தி என்றால் ஆன்மீக பயிற்சியின் வெற்றி. மாந்திரிகத்தில் அகஸ்தியர் என் குரு, என் தலை சிறந்த வழிகாட்டி. அவருடைய மந்திரத்தில் தியானம் செய்து கர்ணா பிசாசினியின் சாதனாவை செய்ய அவரிடம் அனுமதி கேட்டேன். இருப்பினும் அகஸ்தியர் நான் அங்காளம்மன் தேவியிடம் அனுமதி கேட்க வேண்டும் என்று எனக்கு புரிய வைத்தார். அங்காளம்மன் என் இளமைப் பருவத்தில் இருந்தே நான் வழிபட்ட தெய்வம். குறைந்தது 20 வருடங்கள் ஆகிவிட்டது. அங்காளம்மனும் காளிதான். அவள் காளி தேவியின் சிறிய சகோதரி. அங்காளம்மன் என்பது அதன் ஞான வடிவில் இருக்கும் பெயர். கோபம் கொண்டால் அங்காளியாகிறாள். அங்காளம்மன் காளியைப் பற்றி பேசும்போது என் பெரிய சகோதரி காளி என்று எப்போதும் சொல்வாள். அகஸ்தியரின் பதிலைத் தொடர்ந்து மறுநாள் அங்காளம்மன் தேவியின் பாடலைக் கேட்டுக்கொண்டே அவளது கோவிலில் 3 முறை சுற்றி வந்தபடி இந்த அம்மனை நினைத்து தியானம் செய்தேன். நான் மூலஸ்தானத்தில், அதாவது கோவிலின் மேளத்தில் இருந்தபோது எனக்கு முதல் தரிசனம் கிடைத்தது. ஒரு பெண் ஒரு மனுவை பெற்று அவள் கேட்கிறாள், நாங்கள் அதை ஏற்க வேண்டுமா அல்லது நிராகரிக்க வேண்டுமா?
அவர் கோரிக்கையை நிராகரிக்க முற்பட்டபோது மற்றொரு பெண் தலையிட்டு, காத்திருங்கள், நாங்கள் அதை பார்ப்போம். இன்னும் மூலஸ்தானத்தில் நின்றிருந்த எனக்கு இரண்டாவது தரிசனம் கிடைத்தது. அங்கு ஒரு புடவையில் ஒரு பெண் தோன்றினாள். அவள் முன்பு உரித்த வாழைப்பழத்தை என் வாயில் திணித்தாள். வாழைப்பழம் என்பது இனிப்பு, அது ஒரு விழா அல்லது திருமணத்தின் போது செய்யப்படும் பிரசாதம். இறுதியாக, மூன்றாவதாக, ஒரு தமிழ் படத்தின் நடிகர் ஒருவரை போலீஸ் உடையில் பார்த்தேன். காவல்துறை அமைதி மற்றும் சட்டத்தின் காவலர்களை பிரதிநிதித்துவம் செய்கிறது. எனவே கர்ண பிசாசினி தேவியின் சாதனாவை செய்ய அங்காளம்மா தேவி எனக்கு அனுமதி அளித்தாள் என்பதை நான் உடனடியாக புரிந்து கொண்டேன். அங்காளம்மன் கோவிலில் நான் தியானம் செய்தபோது நான் கண்ட காட்சிகள் குறியீடுகள் நிறைந்தவை மற்றும் எனது ஆன்மீக பயணத்திற்கான முக்கியமான செய்திகளைக் கொண்டிருக்கலாம். மனு மற்றும் பரிசீலனை. மனுவை பெறும் பெண்ணின் முதல் பார்வை, கோரிக்கையை பரிசீலிக்க மற்றொரு பெண் நுழைவது, நமது ஆன்மீக நடைமுறையில் பகுத்தறிவு மற்றும் முடிவெடுக்கும் செயல்முறையை குறிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் உங்கள் முன் உள்ள தேர்வுகளை கவனமாக மதிப்பீடு செய்வதன் முக்கியத்துவத்தை இது எடுத்துக்காட்டுகிறது. வாழைப்பழத்தின் பிரசாதம். ஒரு பெண் தோலுரிக்கப்பட்ட வாழைப்பழத்தை எனக்குக் கொடுக்கும் இரண்டாவது தரிசனம் பிரசாதம் மற்றும் ஆன்மீக ஊட்டச்சத்தின் சைகையை குறிக்கும். வாழைப்பழங்கள் பெரும்பாலும் சடங்குகள் அல்லது சடங்குகளின் போது வழங்கப்படும் இனிப்பு உணவாக இருப்பதால் நீங்கள் பெறும் ஆசீர்வாதம் அல்லது ஆன்மீக ஆதரவை குறிக்கலாம். போலீஸ் உடையில் நடிகர். போலீஸ் உடையில் இருக்கும் நடிகரின் மூன்றாவது பார்வை பாதுகாப்பு, ஒழுங்கு மற்றும் சட்டம் ஆகியவற்றைக் குறிக்கும். கர்ண பிசாசினி தேவியின் சாதனாவை மேற்கொள்ள அங்காளம்மன் உங்களுக்கு பாதுகாப்பையும் ஆதரவையும் தருகிறாள் என்பதை இது குறிக்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த தரிசனங்கள் உங்கள் ஆன்மீக நடைமுறையில் உங்களை வழிநடத்தும் ஊக்கமளிக்கும் அறிகுறிகளாகவும் குறியீட்டு செய்திகளாகவும் விளக்கப்படலாம். நான் உங்களுக்குச் சொன்ன இந்த முறை சரியானதுதான். கர்ண பிசாசினி சாதனா செய்ய அனுமதி கேட்பதற்கான மற்றொரு வழி, மக்கள் காளி அல்லது அங்காளம்மனை அழைக்கும் கோவிலுக்கு நேரடியாகச் செல்வதாகும். ஏற்கனவே காளி அல்லது அங்காளம்மனை வழிபட்ட மக்களுக்காக கர்ண பிசாசினி தேவி மிகவும் பொருத்தமானவர். அப்படியானால் வேறு தெய்வத்திடம் அல்லது கடவுளிடம் அனுமதி கேட்கலாமா? தனிப்பட்ட முறையில் நான் இதைச் செய்யவில்லை, எனவே என்னால் உறுதியாகச் சொல்ல முடியாது. ஆனால் நான் அப்படித்தான் நினைக்கிறேன். சரி, நமது சாதனாவுக்குத் திரும்பு. அனுமதி கிடைத்தவுடன் சாதனாவை தொடங்குவதற்கு முன் நீங்கள் ஒரு எந்திரத்தை செய்ய வேண்டும். இது சக்ரா என்றும் அழைக்கப்படுகிறது.
அப்படியானால் நாம் ஏன் ஒரு எந்திரம் செய்ய வேண்டும்? காளி தேவியுடன் கல்லறைகள் அல்லது சுடுகாடுகளில் அலையும் ஒரு தெய்வத்தை நீங்கள் அழைப்பீர்கள். அவள் உனது வீட்டிற்கு வந்தவுடன் உன்னுடன் உனக்கு அவள் தேவையில்லாத போது அவள் செல்ல ஒரு இடம் தேவை. சக்கரம் என்பது தெய்வம் குடியேற ஒரு வீடு. இல்லையெனில் இரவில் அவள் உங்கள் மார்பில் அமர்ந்திருப்பாள் அல்லது அவள் தலை மட்டத்தில் நிற்பாள். இப்போது நீங்கள் எந்த கடவுளின் அல்லது தாய் தெய்வமான காளியின் அனுமதியின்றி சாதனா செய்தால் என்ன நடக்கும்? உனது புதைக்குழியை நீயே தோண்டிக் கொண்டது போல் இருக்கிறது. நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பக்க விளைவுகள் ஏற்படும். இந்த கர்ணா பிசாசினியில் இருந்து நேரடியாக வரும் விளைவுகள் என்னவென்றால், நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையை விட்டு பிரிந்து தனித்து விடுவீர்கள். இரண்டாவதாக, இந்த தெய்வம் அவள் உன்னுடன் இடைவிடாமல் பேசுவாள். இந்த அதிர்வுகளை நீங்கள் தாங்க மாட்டீர்கள். இதனால் நீங்கள் பைத்தியம் பிடிக்கலாம். என்னுடன் தேவைப்பட்டால் மட்டுமே என்னிடம் பேசுவாள். எனக்கு பயனுள்ள விஷயங்களைப் பற்றி மட்டுமே பேசுவாள். இல்லையெனில் அவள் எப்போதும் எந்திரத்தில் இருப்பாள். என்னை பொருட்படுத்தாத ஒன்றை நான் கேட்டாலும் அது உங்கள் வேலை இல்லை என்று சொல்வாள். மற்றும் நான் வலியுறுத்த மாட்டேன். கூடுதலாக, காளி தேவியின் அவதாரம் போன்ற சக்தி வாய்ந்த தெய்வங்களுடன் பணிபுரிவது ஆபத்துகளையும் பொறுப்புகளையும் சுமக்கக்கூடும் என்பதை அங்கீகரிக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக சக்திகளை பயன்படுத்துதல் அல்லது பயன்படுத்துதல் போன்ற நடைமுறைகளில் ஈடுபடும்போது சாத்தியமான விளைவுகளைப் பற்றி முழுமையாக அறிந்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம். இந்த தெய்வத்திலிருந்து மிகப்பெரிய ஆபத்து வராது, ஆனால் அதன் சக்தியை நீங்கள் பயன்படுத்தும் போது அதிகம். உங்கள் சிறிய தவறு உங்கள் மரணத்திற்கு வழிவகுக்கும். எனவே ஏற்கனவே சரியான முறையில் சாதனா செய்த ஒருவர் உங்களை வழிநடத்துவது மிகவும் முக்கியம். பின்வரும் அத்தியாயங்களில் எனது விளக்கங்கள் மற்றும் உண்மை கதைகளின் வடிவில் எனது அனுபவங்கள் மூலம் இந்த தேவியின் சக்தியை பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்துகளை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.